ஹலோ யூடியூப் ஃபேமிலிஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, வீட்டிலே எப்படி குளியல் பொடி செய்யலாம் அப்படின்னா, இது நானும் என் பொண்ணும் பர்சனலாக போடுறது தான். ஸோ நான் அதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிழம் பூ, இது ஆவாரம் பூ, அப்புறம் இது செம்பருத்தி பூ, இது கோரக்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், இது வந்து மஞ்சிஸ்டா, இது வந்து பூலாங்கிழங்கு சொல்லுவாங்கள்ல அது, அப்புறம் ரோஜா பூ எதழ். ஸோ இதெல்லாம் நல்லா வெயில ஃபுல்லாகவே வந்து நான் இன்றைக்கி ஃபுல்லாக ஒன் டே ஃபுல்லாக நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். ஸோ இதை இன்னும் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு daily morning and evening face wash பண்ணுறச்ச குளிக்கிறச்ச apply பண்ணிட்டு போட்டால் நல்ல க்ளோ கிடைக்கும். அண்ட் சோப்பு யூஸ் பண்ணுறத விட பெட்டர் நம்ம வீட்டில் என்ன அந்த மாதிரி நமக்கு பக்கத்தில் நாட்டு மருந்து கடையெல்லாம் கிடைக்கும் இல்லையா, ஸோ அதை வாங்கி பெட்டர் இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸுக்கு போட்டாலே தேவையில்லாத ஃபேஸில் உள்ள டர்ட்டு, அப்புறம் பேட்சஸ்ஸு, அப்புறம் முடியெலாம் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.